சத்குருநாத் மகராஜ் கி ஜெய். ராதா மாதவ யுகளம் நம்மை என்றும் காத்திடும் யுகளம். ராதா மாதவ யுகளம் நம்மை என்றும் காத்திடும் யுகளம். அன்பான யுகளம் அழகிய யுகளம் ஆனந்த யுகளம் ஆஶ்ரய யுகளம். அன்பான யுகளம் அழகிய யுகளம் ஆனந்த யுகளம் ஆஶ்ரய யுகளம். ராதா மாதவ யுகளம் நம்மை என்றும் காத்திடும் யுகளம். இனிய யுகளம் இணையற்ற யுகளம் ஈடில்லா யுகளம் ஈஸ்வர யுகளம். இனிய யுகளம் இணையற்ற யுகளம் ஈடில்லா யுகளம் ஈஸ்வர யுகளம். ராதா மாதவ யுகளம் நம்மை என்றும் காத்திடும் யுகளம். உண்மை யுகளம் உவமையற்ற யுகளம் ஊஞ்சலில் ஆடிடும் ஊரறிந்த யுகளம். உண்மை யுகளம் உவமையற்ற யுகளம் ஊஞ்சலில் ஆடிடும் ஊரறிந்த யுகளம். ராதா மாதவ யுகளம் நம்மை என்றும் காத்திடும் யுகளம். எண்ணமெல்லாம் யுகளம் எங்கும் யுகளம் ஏற்றுவது யுகளம் ஏற்றமிக யுகளம். எண்ணமெல்லாம் யுகளம் எங்கும் யுகளம் ஏற்றுவது யுகளம் ஏற்றமிக யுகளம். ராதா மாதவ யுகளம் நம்மை என்றும் காத்திடும் யுகளம். ஐந்து பாவங்களில் ஐக்கியமாகும் யுகளம் ஒப்பற்ற யுகளம் ஓதுவது யுகளம். ஐந்து பாவங்களில் ஐக்கியமாகும் யுகளம் ஒப்பற்ற யுகளம் ஓதுவது யுகளம். ராதா மாதவ யுகளம் நம்மை என்றும் காத்திடும் யுகளம். ஔதார்ய யுகளம் பவ ஔஷத யுகளம் முரளீதர தியான கோலோக யுகளம். ஔதார்ய யுகளம் பவ ஔஷத யுகளம் முரளீதர தியான கோலோக யுகளம். ராதா மாதவ யுகளம் நம்மை என்றும் காத்திடும் யுகளம். ராதா மாதவ யுகளம் நம்மை என்றும் காத்திடும் யுகளம். ராதா மாதவ யுகல சர்க்கார் கி ஜெய். சத்குருநாத் மகராஜ் கி ஜெய்.